வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம், மக்கள் மொழியும் களப்பணியும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். மக்களுடன் பணியாற்றுவதும் மக்கள் மொழியை கற்றுக்கொள்வதும் அமைப்பாக்கும் நடவடிக்கையினை லகுவாக்கும். எழுத்து மொழி அல்லது இலக்கிய மொழியினை கற்றுக்கொள்வதுடன் வழக்கு மொழி அல்லது வட்டார மொழியினை கற்பதும் மக்களுடனான நெருக்கத்தை மேலும் அதிகப்படுத்தும். மக்களை புரிந்து கொள்வதற்கும் மக்களுக்கு புரிய வைப்பதற்கும் மக்கள் மொழியே ஏதுவாக இருக்கும். மக்கள் மொழியானது வசிக்கும் பகுதி, செய்யும் தொழில், கொள்ளும் உறவு போன்றவற்றை அடிப்படையாக கொண்டிருக்கும். தாய்மொழியானாலும் பிற மொழியானாலும் பேசும் மொழியின் சொல்லாடல்கள்தாம் மக்கள் மொழிக்கு அடிப்படையாகும். மக்களோடு மக்களாக கலந்து களப்பணியாற்றாமல் மக்கள் மொழியுடன் அறிமுகமாக இயலாது. ஒரே மொழி ஒரே சொல் ஆனாலும் பகுதிக்கு பகுதி அதன் உச்சரிப்பு முறை மாறுபடும். மொழியின் சொற்களுக்கு எவ்வளவு சிறப்பிடம் உள்ளதோ அதைப்போல் சொற்களின் உச்சரிப்புக்கும் சிறப்பான பாத்திரம் உள்ளது. உச்சரிப்புதான் சொற்களுக்கான அடையாளத்தை வழங்குகிறது. உச்சரிப்பில் சொல்லின் ஒலிப்பு முறை, ஒலிப்புக்கான கால அளவு, ஓசை வகை போன்றவை உள்ளடங்கியிருக்கின்றன. சொற்களுக்குரிய பொருளை மட்டுமின்றி மதிப்பினையும் புலப்படுத்துவனவாக உச்சரிப்பு முறைகள் அமையும். உச்சரிப்பிலேயே சொல்லின் பொருள், சொல்லின் தகுதி, சொல்லின் வலிமை யாவும் வெளிப்படும். எழுத்தாயிருக்கும் சொல்லுக்கும் பேச்சாய் ஒலிக்கும் சொல்லுக்கும் வேறுபாடுகள் உண்டு. ஒரே சொல்தான் என்றாலும் ஒரே பொருள்தான் என்றாலும் அதன் உச்சரிப்பில் அந்த சொல்லுக்குரிய பொருள் மற்றும் தகுதிகளை அறியலாம். எழுத்துச் சொல்லிலும் அதற்குரிய உணர்ச்சிகள் உள்ளடங்கி இருக்கின்றன. அதே வேளையில் பேச்சு சொல் உணர்ச்சிகளோடு வெளிப்படுகின்றன. உச்சரிக்கப்படாத சொல் எழுத்துச் சொல், உச்சரிக்கப்படும் சொல் பேச்சு சொல். சொல்லின் ஒளிநயமும் உணர்ச்சி நயமும் பொருத்தமாக அமையும் போதுதான் உச்சரிப்பு சரியாக அமையும். பொருத்தமான உச்சரிப்பில்லாத எந்த சொல்லும் அதற்குரிய பொருள் வலிமையை, செயல் வலிமையை வெளிப்படுத்தாது. ஒவ்வொரு மொழியிலும் அம்மொழியில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் தனித்தனியான ஒலிகளும் அவ்வொலிகளுக்கு வெவ்வேறு ஒலி அளவுகளும் உண்டு. குறிப்பாக குறில், நெடில் என்னும் ஒலி அளவுகள் கொண்ட எழுத்துக்களை உடையனவாக சொற்கள் அமைகின்றன.
அத்தகைய ஒலி அளவுகள் மாறாமல் எழுத்து அல்லது சொற்கள் உச்சரிக்கப்படும் போது அவை உரிய பொருளை உரிய உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் மென்மையான, வன்மையான, அழுத்தமான வகையிலும் ஒலி மற்றும் உணர்ச்சி அளவுகளை கொண்டும் சொற்கள் இயங்கிடும். அத்தகைய அளவுகள் மாறாமல் சொற்களை உச்சரிப்பதில்தான் அவற்றின் உண்மையான ஆற்றல் விளங்கும். வன்மையிடத்தில் மென்மையும் மென்மையிடத்தில் வன்மையும் மாறி மாறி சொற்களை உச்சரிக்கும் நிலையில் பொருத்தமான உணர்ச்சிகளும் பொருளும் வெளிப்படாது. கருத்து புரிதலில் குழப்பத்தையும் நகைப்பையும் உருவாக்கும். சில வேளைகளில் நேர்மாறான புரிதலையும் எதிரான விளைவுகளையும் உருவாக்கும் நிலையும் ஏற்படலாம். பொருத்தமில்லாத உச்சரிப்புகளால் பொருத்தமில்லாத உணர்ச்சிகள் அமைந்து பொருத்தமில்லாத செயல்களை அல்லது விளைவுகளை ஏற்படுத்தலாம். சொல்லின் மீதும் சொல்வோரின் மீதும் உள்ள நன்மதிப்பும் நம்பிக்கையும் பாதிக்கப்படலாம். அவ்வாறின்றி நேர்வினைகளும் நேர் விளைவுகளும் நிகழ்ந்திட உள்ளது உள்ளபடி சொற்களுக்கான உச்சரிப்பு அமைதல் இன்றியமையாததாகும். அத்தகைய உச்சரிப்பு திறனே சொல்லாற்றலாகவும் பேச்சாற்றலாகவும் வெளிப்படும். சொற்கள் உணர்ச்சிகளை இயக்குகின்றன. உணர்ச்சிகள் மனிதர்களை இயக்குகின்றன. மனிதர்கள் தமக்கான உலகை இயக்குகிறார்கள். அதாவது மானுட உலகை இயக்கும் ஆற்றல் சொல்லுக்கு உள்ளது. சொல்லாற்றலை பொருத்தமான இடத்தில் பொருத்தமாக பயன்படுத்துதல் தான் பேச்சாற்றலாகும். சொற்கள் எழுத்து வடிவிலும் பேச்சு வடிவிலும் அமைந்து மானுடத்தை இயக்குகின்றன. எனவே சொல்லாற்றல் என்பது பேச்சாற்றலாக மட்டுமின்றி எழுத்தாற்றலாகவும் இயங்குகின்றன என்பதை அறியலாம். அமைப்பாக்க நடவடிக்கையில் பங்காற்றுவோர் இத்தகைய எழுத்தாற்றலையும் பேச்சாற்றலையும் கொண்டிருந்தால் அது விரைவாகவும் இலகுவாகவும் நிறைவேறும். குறிப்பாக இவை மக்கள் மொழியில் அமைதல் வேண்டும். மக்கள் மொழியானது அரைகுறை உச்சரிப்புகளையும் திரிபற்ற உச்சரிப்புகளையும் கொண்டிருக்கலாம். ஆகவே அவை வெளிப்படையான பச்சை மொழியாகவோ கொச்சை மொழியாகவோ அமையலாம். அத்தகைய மொழிகளின் உச்சரிப்பு மற்றும் உரித்தான பொருள் குறித்த புரிதல் இன்றியமையாததாகும். மக்கள் தம்முடைய உணர்வுகளையும் கருத்துகளையும் வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு வகையிலான வடிவிலான சொல்லாடல்களை கையாளுவர். இன்பத்தை துன்பத்தை வெளிப்படுத்த வேண்டிய சூழல்களானாலும் விருப்பு வெறுப்பு, அன்பு, கருணை, காதல், வெற்றி, தோல்வி, ஏமாற்றம், கோபம் போன்ற இன்னபிற உணர்ச்சிகளை கையாள வேண்டிய சூழல்களானாலும் அவற்றிற்கேற்ப மக்கள் வட்டார வழக்கு மொழிகளையே பெரிதும் பயன்படுத்துவர். குறிப்பாக பழமொழி அல்லது சொலவடை, விடுகதை போன்றவற்றை தம்முடைய உரையாடல்களில் பயன்படுத்துவதை காணலாம்.
பெருங்கதையாய் நெடுங்கதையாய் விரித்து சொல்ல வேண்டியவற்றையெல்லாம் ஒரு சில சொற்களில் சுருக்கிச் சொல்ல நறுக்கு தெரித்தார் போல பழமொழி அல்லது சொலவடை வடிவில் உரையாடுவது வழக்கமாகும். எத்தனையோ பல கேள்விகளை எழுப்புவதற்கும் அவ்வாறு எழுப்பும் எண்ணற்ற பல கேள்விகளுக்கு விடையளிப்பதாகவும் இத்தகைய பழமொழிகள் அமைவதுண்டு. நீண்ட நெடுங்காலத்து பட்டறிவால் எக்காலத்தும் பொருந்துகிற வகையில் முன்னோரால் வடிக்கப்பெற்ற சொல்லாடல்கள்தாம் பழமொழிகள் என்பனவாகும். மிகுந்த எளிய மற்றும் குறைந்த சொற்களால் ஆழ்ந்த கருத்துக்களும் விரிந்த செய்திகளும் கொண்டவையாக அவை விளங்கும். விடுகதைகள் எனப்படும் புதிர்களும் அதே வடிவிலான விடைகோரும் வகையிலான சொல்லாடல்களை கொண்டவையாகும். பொது அறிவுக்குரிய பொழுதுபோக்குவதற்குரிய வகையில் இத்தகு புதிர்கள் விளங்கும். உழைக்கும் மக்களின் அன்றாட வாழ்வில் புழக்கத்தில் இருக்கும் உரையாடல்களில் இவை வழக்கமாக கையாளப்படுவதை காணலாம். பெரும்பாலும் அறிவினா விடை பொதிவினா வடிவில் இருக்கும் இத்தகைய விடுகதைகள் உழைப்பின் களைப்பை போக்கும் உத்திகளிலும் பயன்படுத்தப்படும். இவை பகுதி சார்ந்து பண்பாடு மற்றும் பாரம்பரியம் சார்ந்து மாறுபட்டிருக்கலாம். கூத்து, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் பாடல்களாகவோ உரையாடல்களாகவோ மக்கள் தம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதுண்டு. இழவு நிகழ்வுகளில் துக்கத்தை பகிர்ந்து கொள்ளும் பெண்டிர் தமது இன்னல்களை, கோபங்களை, இன்னபிற உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் ஒப்பாரிகளை இட்டுக்கட்டி பாடுவதுண்டு. ஆழ்மனதில் அழுந்தி கிடக்கும் வேதனைகளை, வலிகளையெல்லாம் வடிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக ஒப்பாரிகளை பயன்படுத்துவதுண்டு. திருமணம், சாவு உள்ளிட்ட அனைத்து வகையான பண்பாட்டு நிகழ்வுகளிலும் சாதி, மதம், குலம் போன்ற பிரிவுகளின் பாரம்பரியம் சார்ந்து மக்கள் வெளிப்படையாகவோ உள்ளிடையாகவோ தமது உணர்வுகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வது வழக்கமாகும். விவசாயம், நெசவு, தச்சு வேலை, சலவை தொழில், ஆடு மாடு மேய்த்தல் போன்ற உழைப்பு தளங்களில் பரிமாறிக்கொள்ளும் அல்லது பகிர்ந்து கொள்ளும் உரையாடல் மொழிகளும் வெவ்வேறு வகையினில் அமையும். உள்ளூர் சந்தைகள், திருவிழாக்கள் போன்ற பொது இடங்களிலும் பகுதி சார்ந்த வழக்கு மொழிகளில் மக்கள் உரையாடிக் கொள்வதை காணலாம். பச்சையான, கொச்சையான, நெளிவு சுழிவான வகைகளிலெல்லாம் வசவு மொழிகளும் பரிமாறிக்கொள்ளப்படும். இவ்வாறான மக்கள் மொழிகளை பற்றி அறிந்து கொள்ளாமல் மக்களோடு உரையாடவோ பணியாற்றவோ அவர்களை அமைப்பாக்கவோ இயலாது. ஊர் பெயர்கள், மனிதர்களின் பெயர்கள், இடப்பெயர்கள், வழிபாட்டு தலங்களின் பெயர்கள், கடவுளின் பெயர்கள், சாதி மதம் சார்ந்த சொல்லாடல்கள், தொழில் சார்ந்த வினைகள் மற்றும் கருவிகளின் பெயர்கள், மரம், செடி, கொடி போன்ற இயற்கை தாவரங்களின் பெயர்கள், ஏரி, குளம், குட்டை, ஆறு, ஓடை போன்றவற்றின் பெயர்கள், மீன், நண்டு, நத்தை போன்ற நீர்வாழ் உயிரினங்களின் பெயர்கள், நடப்பன, பறப்பன, ஊர்வன போன்ற பிற வகை உயிரினங்களின் பெயர்கள், மனிதர்களின் பட்டப்பெயர்கள், கேலிப்பெயர்கள், மனிதன் உண்ணும் அருந்தும் வகையிலான உணவுப் பொருள்களின் பெயர்கள், உடுத்தும் அணியும் ஆடைகள் மற்றும் அணிகலன்களின் பெயர்கள் என மக்களை சுற்றியுள்ள யாவற்றின் அடையாளங்களையும் அறிந்து கொள்வதும் அவற்றை கையாள்வதும் களப்பணியில் இன்றியமையாத தேவையாகும். சொற்பிழை, வாக்கிய பிழை, பொருட்பிழை மற்றும் உச்சரிப்பு பிழை போன்றவை எளிய மக்களின் உரையாடல்களில் தவிர்க்க இயலாதவையாகும். அத்துடன் காலப்போக்கினால் சொற்களின் வழுவுதல், மருவுதல், திருவு நிலையாதல், ஒலிப்பிறழ்தல் போன்றவை நிகழ்வதும் தடுத்திட இயலாதவையாகும். இவற்றால் மூலச்சொல் அல்லது வேர்ச்சொல் சிதைந்து வேறு நிலையில் பயன்படுத்தப்படலாம். பேச்சு மொழி அல்லது வழக்கு மொழியில் இத்தகைய குறைபாடுகள் தவிர்க்க முடியாதவையே ஆகும். ஆனால் எழுத்து மொழி அல்லது எழுத்துச் சொல் திரிபு மற்றும் பிற நிலைகளிலிருந்தும் பிற பிழைகளிலிருந்தும் திருத்தப்பட்டு ஆவணங்களில் பதிவாகியிருக்கும். அதாவது எழுத்துச் சொற்களுக்கும் பேச்சு சொற்களுக்கும் இடையில் பெரிய அளவிலோ சிறிய அளவிலோ இடைவெளி அமைந்திருக்கும். சில வேளைகளில் சில சொற்களின் எழுத்துக்கும் பேச்சுக்கும் தொடர்பே இல்லாத நிலை இருக்கும். இத்தகைய மாற்றங்களுக்கு அல்லது மறுவு நிலைகளுக்கு பிழைகளும் பிறழ்வுகளும் இவை போன்ற பிற வினைகளும் அடிப்படையாகும். இவற்றுடன் மொழி கலப்பும் ஒரு கூறாக அமையும். மொழி கலப்பில்லாமல் உலகில் ஒரு மொழியும் இல்லை. ஒவ்வொரு மொழியிலும் இத்தகைய பிறமொழி கலப்பு என்பது வெவ்வேறு அளவு நிலைகளில் இருக்கும். அதாவது குறைந்த அல்லது அதிக அளவுகளை கொண்டிருக்கலாம். இவ்வாறு கலப்பு நிகழும் பிற மொழி சொற்களே திசை சொற்கள் என அறியப்படுகின்றன. இத்தகைய திசை சொற்கள் மருவி பிறழ்ந்து மக்கள் மொழியாக மாற்றம் பெறும் நிலையில் இவற்றை புரிந்து கொள்வதில் தேக்கம் ஏற்படலாம். வசவானாலும் வாழ்த்தானாலும் பச்சையானாலும் கொச்சையானாலும் மக்கள் மொழியை புரிந்து கொள்வது மக்களுடன் உரையாடுவதற்குரிய ஒரே வழியாகும். மக்களின் தேவைகள் அறிந்து, மக்களின் உறவுகள் அறிந்து, இணைந்து இடையறாது மக்களோடு களப்பணியாற்றுவதன் மூலமாக மட்டுமே மக்கள் மொழியை புரிந்து கொள்ளவும் கையாளவும் இயலும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வது, பிழையின்றி முறையாக கற்றுக்கொள்வது, அவற்றை உரிய அழுத்தங்களுடன் உரிய ஒலிப்பு முறையுடன் பேசவும் கற்றுக்கொள்வது இன்றியமையாத தேவைகளாகும். அதேபோல ஒரே மொழியில் அல்லது பன்மொழியில் மக்கள் பேசும் இயல்மொழி அல்லது வட்டார வழக்கு மொழி என்னும் மக்கள் மொழியை கற்றுக்கொள்வதும் அதனை தெளிவாக சரியாக கையாளுவதும் அதனினும் இன்றியமையாததாகும். மக்கள் மொழியறிதல் களப்பணியை எளிதாக்கும், உழைக்கும் மக்கள் உறவுதனை மென்மேலும் வலுவாக்கும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.